அனைவருக்கும் வணக்கம். மதிப்பிற்குரிய பேராசிரியர் தாமரைப்பா அவர்கள் ஐயாவை பற்றிய ஒரு பாடல் பாட வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். நானும் சரி பாடுகின்றேன் ஐயான்னு சொன்னேன். ஆனால் அந்த பாடல்களை பார்க்கும்போது எனக்கு ஏதோ தொல்காப்பிய காலத்திற்கு, சங்க இலக்கிய காலத்திற்கு சென்றது போன்ற ஒரு உணர்வு. ஏன்னால் அடிப்படையில் ஐயா சொன்னது போன்று நான் ஒரு நாட்டிய ஒரு இசை கலைஞன், அவ்வளவுதான். இங்கே இப்போ உட்காரும்போது சான்றோர் பெருமக்கள்லாம் அவ்வளோ அழகாக இந்த இலக்கணத்தில் இலக்கியமும் அவ்வளோ அழகாக அவங்க பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னாக்கா, 6 மணிக்கே நிகழ்ச்சி ஆரம்பிச்சது அவ்வளோ பிடிச்சிருந்தது எனக்கு. அதாவது சரியாக 6 மணி என்று அங்கே 6 மணிக்கே நிகழ்ச்சி ஆரம்பித்தாங்க. அதே போல் இங்கே வந்து இவ்வளோ பெரிய பேராசிரியர்கள்லாம் இருக்கிற இடத்துல என்னுடைய இங்கே நான் ஒரு பாடுவதில் எழுத்துப்பிழை ஏதாவது எழுதுகிற போதுன்ற ஒரு பயத்திலே நான் உட்காந்துட்டு இருக்கின்றேன். ஐயா அவங்க ஏதாச்சும் நாங்கள் தவறாக மன்னிக்க வேண்டும். நான் ஒரு தமிழ் மகன், தமிழ் என்னின் தாய்மொழி. வான் என மேலெழுந்தார் முதல் தோன்றிய பான்மன மோதியரான் தமிழ் மேதையர். கான்வழி மரபினில் கழிவெறும் பேரோடு தோன்றிய மாண்பினன் தோல்வியுறா வலிவு ஊன்றிய ஓங்கலன் உளம்பல தூயவன். ஆன்ற பேராற்றல் கொண்டு அருவுருவானவன். ஈன்றவராம் எளியோர் தமிழ் பேணலில் ஆன்று வளர்ந்தவன் மொழி இனம் மீண்டு எழ. நோன்பொடும் நொய்பொடும் தொடர்ந்து உழைத்து ஆழுனன் தேன்மனை துணையொடு தெளிவினை கனிவினை கூன்படா நடையினை கொடைமட வினையினை தீண்டினும் வெட்பினை தவிர்த்துணும் போக்கினை கோந்திமிர் வீற்றினை கொண்டெழுந்து இயங்குனன் தான் எனும் தர்க்கினை தகர்த்தெறிந்தடங்கியோன் மேம்படும் அறிவினில் மேய்தொழில் எய்ந்தவன். ஏன் எது எப்படி யார் எவர் எனவென பால்முறை ஆய்வினுள் மூழ்கி கீழ் ஆழ்பவன். ஊன்குடல் உயிர்ப்பு எலாம் ஒரு தமிழ்க்கு என்று நன்கான்று எழும் தீயினுள் காய்ந்து எரிவெய்யன் நான். ஐயா சரிங்களா? இதை நான் பாட்டா?
நான் ஒரு தமிழ் மகன், தமிழ் என்னின் தாய்மொழி, வான்என மேலெழுந்தார் முதல் தோன்றிய பான்மனமூதியராம் தமிழ் மேதையர், பான்மனமூதியராம் தமிழ் மேதையர், காண்பழி மரபினில் கழிபெரும் பேரோடு, காண்பழி மரபினில் கழிபெரும் பேரோடு தோன்றிய மாண்பினன் தோல்வியுறா வலிவு ஊன்றிய ஓங்கலன் குளம் வளர்த்தூயவன். நான் ஒரு தமிழ் மகன், தமிழ் என்னின் தாய்மொழி, வான் என மேலெழுந்தார் முதல் தோன்றிய பான்மனம் ஊதியராம் தமிழ் மேதையர். காண்பழி மரபினில் கழிபெரும் பேரோடு தோன்றிய மாண்பினன் தோல்வியுறா வலிவு ஊன்றிய ஓங்கலன் உளம் வள தூயவன். சரிகபத. இது மூணு ராகத்தில் பாடியிருக்கிறேன். ஆன்ற பேராற்றல் கொண்டு அருவுருவானவன், ஆன்ற பேராற்றல் கொண்டு அருவுருவானவன், ஈன்றவராம் எளியோர் தமிழ் பேணலின் ஆன்ற பேராற்றல் கொண்டு அரு உருவானவன், ஈன்றவராம் எளியோர் தமிழ் பேணலில் ஆன்று வளர்ந்தவன். ஆன்று வளர்ந்தவன் தம்மொழி இனம் மீண்டு எழ நோன்பொடும் நொய்கொடும் தொடர்ந்து உழைத்து ஆளுநன் தேன்மனை துணையொடு தெளிவினை கனிவினை கூன்படா நடையினை கொடை மடவினையினை தீண்டிலும் வேட்பினை தவிர்த்துணும் போக்கினை கோந்திமிழ் வீற்றினை கொண்டிழந்தியங்குணல். ஆ ஆ ஆன்ற பேராற்றல் ஒன்று அருவுருவானவன் இன்றவராம் எளியோர் தமிழ் பேரலில் ஆண்டு வளர்ந்தவன் மொழியினும் மீண்டு எழ நோன்பொடும் நொய்பொடும் தொடர்ந்து உழைத்து ஆழ்வுணன் தேன் மனைத்துணையொடு தெளிவினை கனிவினை கூம்படா நரகினை கூம்படா நரகினை கொடை மட வினையினை தீண்டினும் வேட்பினை தடுத்தும் போக்கினை கோந்திமிர் வீற்றினை கொண்டெழுந்தியங்குணன் கொண்டெழுந்தியங்குணன். ஆ ஆ ஆ ஆ ஆ. தான் எனும் தருக்கினை தகர்த்தெறிந்திடங்கியோ மேம்படும் அறிவினில் மேய் தொழில் ஏய்ந்தவன் தான் எனும் தருக்கினை தகர்த்தெறிந்தடங்கியோன் மேம்படும் அறிவினில் மேய் தொழில் ஏய்ந்தவன் ஏன் எது எப்படி யார் எவர் எனவென ஏன் எது எப்படி யார் எவர் எனவென பால்முறை ஆய்வுள் மூழ்கி கீழ் ஆழ்பவன் பால்முறை ஆய்வுள் மூழ்கி கீழ் ஆழ்பவன். ஆ ஆ ஊன் உடல் உயிர்ப்பு எலாம், ஊன் உடல் உயிர்ப்பு எலாம் ஒரு தமிழ்க்கு என்று நன் ஊன் உடல் உயிர்ப்பு எலாம் ஒரு தமிழ்க்கு என்று அங்கான்று எழுந்தீயுள் காய்ந்து எரிவை என்னான். ஊன் உடல் உயிர்ப்பு எலாம் ஒரு தமிழ்க்கு என்று, ஒரு தமிழ்க்கு என்று நங்கான்று எழும் தீயுள் காய்ந்து எரிவை என்னான். ஆ ஆ ஆ. ARULIYAAR வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க பல்லாண்டு வாழ்க வாழ்கவே.